வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. கீழே திருப்பதியில் சுவாமி தரிசனத்துக்காக கொடுக்குற S S D token அதுக்கான நிலவரம் இன்றைக்கி காலையில் நாலு மணிக்கு பாருங்கள், எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ சம்மருக்காக ரெண்டு மணிக்கெலாம் கவுண்டர் ஓப்பன் பண்ணி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது தவிர வியாழக்கிழமை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையில் கொடுக்குற டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் அபிஷேகம்லாம் நடக்கிறதுனால வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மூணு மணிக்கு நாலு மணிக்கும் கொடுக்குற டோக்கன் இப்போ கொடுக்க மாட்டாங்க. வியாழக்கிழமைக்கு மட்டும்தான் இஷ்யூ பண்ணுவாங்க. சாயந்தரம் ஏழு மணிக்கும் எட்டு மணிக்கும் ஸ்லாட் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதனால் அந்த டிக்கெட் வந்து எப்போதுமே வியாழக்கிழமை சீக்கிரம் சீக்கிரம் முடிஞ்சிருது. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி அங்க பிரதட்சணம், எஸ்எஸ்டி டோக்கன் எதுவுமே கிடையாது. அபிஷேகம் நடக்கும் சுவாமிக்கு, அதனால் எதுவுமே கொடுக்கறதில்ல. அந்த மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாலு மணிக்கெல்லாமே டோக்கன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வர பக்தர்கள் எல்லாமே திரும்பி தான் போகணும். இன்றைக்கி பகல் பூராவும் டிக்கெட் எதுவுமே கிடையாது. இனிமேல் நாளை காலையில் தான் இஷ்யூ பண்ணுவாங்க. வியாழக்கிழமை மட்டும் எப்போதுமே நோட் பண்ணிங்க. வியாழக்கிழமை அன்றைக்கி எப்போதுமே சீக்கிரமாக கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி அன்றைக்கி ஒரு நாளைக்கு கொடுக்கறதுனால சீக்கிரம் முடிஞ்சிடும். கீழே திருப்பதியில் நிறைய கோயில்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அதில் ஒரு முக்கியமான இடம் பார்த்தீங்கன்னா அலிபிரி நடைபாதை ஆரம்பத்தில் இருக்கிற சப்த கோ பிரதிக்ஷண கோவில். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழு விதமான பசுக்கள், இந்தியாவில் இருக்கிற பல வகையான பசுக்கள், நம்ம தமிழ்நாட்டில் காங்கேயங்க பசு கூட அங்கே இருக்குது. அந்த மாதிரி ஏழு வகையான பசுக்களை தங்கள் கண்ணுக்குட்டிகளோட அந்த இடத்துல பெரிய மண்டபம் ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த மண்டபத்தில் நடுவில் கிருஷ்ண பகவான் அருள் பாலிக்கிறாரு. அவரை சுற்றி ஏழு விதமான பசுக்கள் தங்கள் தங்கள் கண்ணுக்குட்டிகளோட ரொம்ப அழகாக அந்த காட்சி அந்த இடத்துல காட்சி அளிக்குதுங்க. அலிபிரி நடைபாதை மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் திருமலா போகும் வழி ஒம்பது கிலோமீட்டர் அப்படின்னு போர்டு இருக்கும். அதுக்கு அடுத்து சின்ன மண்டபம் இருக்கும். அது வழியாக உள்ளே போனீங்க பார்த்தீங்கன்னா நேராக ஒரு பெரிய ஒரு மண்டபம் தெரியும். துலாபாரம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் அந்த மண்டபம் இருக்கும். அந்த இடத்துல தான் இந்த சப்த கோ பிரதட்சிண கோயில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப அழகான இடங்க அது. அந்த இடத்துல போய் நீங்கள் சாமியை வழிபட்டு வரலாம். வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அந்த இடத்துல அலோடு கிடையாது. நம்ம முந்நூறுரூவா பணம் கட்டினோம்னா ஏதாவது ஒரு பசு கன்று கொண்டாந்து வச்சு அதுக்கு நம்ம கோமாதா பூஜை பண்ணுறதுக்கு அந்த இடத்துல வாய்ப்புகள் இருக்குது. அலிபிரி நடைபாதை வழியாக நடந்து போகிறதுனா இதை போய் பார்த்துட்டு மறுபடியும் மேலே ஏறிப்போங்க. அப்படி இல்லை நடைபாதையில் இல்லைன்னு டேரெக்டாக ரோடு வழியாக போகிறதுனா கூட இந்த அலிப்பரிக்கு முன்னாடி இந்த வண்டியை நிப்பாட்டிட்டு இதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப கண்டினியூ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு அழகான இடங்க அது. நன்றி, வணக்கம்.